அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய சுற்றுவட்ட பரப்பிற்கும் உள்வட்டத்திற்கும் இடையேயான வேறுபாடு அறுபத்தாறு சதுர சென்டிமீட்டர் எனில் முக்கோணத்தினுடைய சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு என்னங்கிற கேள்விக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். நான் இந்த மாதிரி ஒரு சமபக்க முக்கோணம் போட்டிருக்கேன். இந்த முக்கோணத்தினுடைய வெளிப்புற வட்டம் இந்த மாதிரி வரைஞ்சிருக்கிறேன், உள்வட்டம் இந்த மாதிரி வரைஞ்சிருக்கிறேன். இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய மூன்று பக்கங்களை ஏபிசின்னு குறிச்சிருக்கிறேன். இந்த வட்டத்தினுடைய மையத்தை ஓண்டு குறிச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ரெண்டு இந்த ரெண்டு வட்டத்திற்கும் இடைப்பட்ட பரப்பு வந்து அறுபத்தாறு சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இந்த வட்ட வளையத்தினுடைய பரப்பு இந்த ஃபார்முலாவில் இதை அப்படியே பிரதியிடுவோம். பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் R square minus R square equal to இதனுடைய வேறுபாடு அறுபத்தாறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழு அந்த பக்கம் போகும்போது தலைகீழாக மாறும். அப்போது ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு மாறும். இதை நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு, மூணையும் ஏழையும் பெருக்குனீங்கனாக்கி இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ இந்த பெரிய வட்டத்தினுடைய ஆர் ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு இருபத்தோரு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னாக்கி இந்த முக்கோணத்தினுடைய மையம் இது இருக்கு பார்த்தீங்களா, இதில் இருந்து இதுவரை உள்ள தூரம் கேபிட்டல் ஆர். அதே மாதிரி இதில் இருந்து இந்த பகுதி வர இந்த பகுதி மட்டும் ஸ்மால் ஆர். இது சிறிய வட்டத்தினுடைய ஆரம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருந்தால் நம்ம இதே மாதிரி வட்டத்தினுடைய மையத்து நேருக்கு அப்படியே குறிப்போம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இது வந்து கேபிட்டல் ஆர், இது வந்து ஸ்மால் ஆர். அதே மாதிரி இந்த வட்டத்தினுடைய இந்த முக்கோணத்தினுடைய ஓரத்தில் இருந்து இந்த வட்டத்தினுடைய மையத்துக்கு வரும்போது இது கேபிட்டல் ஆர், இது ஸ்மால் ஆர். இப்போ நீங்கள் இந்த முக்கோண பகுதியை மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. என்ன இருக்குது பாருங்க, வட்டத்தினுடைய மையத்தில் இருந்து வரக்கூடிய இந்த முக்கோணத்தை மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. நமக்கு இந்த பகுதியினுடைய ஏ பகுதி நமக்கு தெரிஞ்சாதான் முக்கோணத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்க முடியும். அப்போது இங்கே இருந்து இங்கே வர ஏ, அப்போது இந்த பகுதியில் இருந்து இதை நம்ம வந்து டின்னு வச்சுக்கிடுவோம். இந்த டியிலிருந்து சி வர உள்ள பகுதி ஏ பை டூ. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆறுன்னு இருக்குது, இது கேபிட்டல் ஆர், இது ஏ பை டூ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமபக்க முக்கோணத்தை மூணாக வெட்டுது, அதே மாதிரி இந்த மூ இந்த வட்டத்தையும் மூணாக வெட்டுது. அப்போ மொத்தம் நமக்கு என்னது முந்நூற்றி அறுபது டிகிரி. எது அந்த வட்டத்தில் அமையக்கூடிய கோணம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. அது மூன்று சமபாகமாக பிரிக்கிறதுனால அந்த ஒரு கோணப்பகுதி வந்து நூற்றி இருபது டிகிரி. எது கண்டுபிடிச்சிருக்கிறோம், என்ன இருக்குது பாருங்க, இது வந்து நூற்றி இருபது டிகிரி. அதுக்கப்புறம் இது ரெண்டாக பிரியப்படுது. அப்போ இது வந்து தொண்ணூறு டிகிரி. இது ஒரு செங்கோண முக்கோணம். அப்போ இது தொண்ணூறு, இது மொத்தம் நூற்றி இருபதுங்கும் போது இந்த செங்கோண முக்கோணத்துக்கு இது வந்து அறுபது டிகிரி. அப்போ இப்போ கணக்கு பண்ணிங்கன்னா இது நூற்றி ஐம்பது. அப்போ இந்த முக்கோணத்தினுடைய கூடுதல் நூற்றி எண்பது. அப்போ இந்த குறுங்கோணம் எத்தனை டிகிரி? முப்பது டிகிரி. இப்போ இந்த சிறிய குறுங்கோணத்தை, இந்த செங்கோணத்தில் இந்த குறுங்கோணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த tan sine theta sine theta வந்து இது வந்து என்னது? எதிர்பக்கம், இது வந்து கர்ணம், இது வந்து அடிப்பக்கம். அப்போ இந்த சைன் டீட்டா நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா சைன் டீட்டாவினுடைய மதிப்பு சைன் முப்பது டிகிரி நமக்கு ஒன் பை டூன்னு தெரியும். ஆனால் இதில் உள்ள பக்கத்தை கனெக்ட் பண்ணிங்கன்னா சைன் டீட்டாவினுடைய மதிப்பு எதிர்பக்கம் பை கர்ணம். அப்போ எதிர்பக்கம் வந்து ஸ்மால் ஆர், கர்ணம் வந்து கேபிட்டல் ஆர். அப்போ small r by capital R equal to sine டீட்டாவினுடைய மதிப்பு ஒன் பை டூ. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி கிராஸ் பெருக்கல் பெருக்கலாம். அப்போ two r equal to capital R. அப்போது இந்த கேபிட்டல் ஆருக்கு பதில் நீங்கள் நம்ம என்ன செய்யலாம், இந்த ஃபார்முலாவில் இதில் நம்ம என்ன செய்யலாம், டூ ஆர் போடலாம். அப்போ டூ ஆருக்கு ஆர் ஸ்கொயருக்கு பதில் ஆருக்கு பதில் என்ன செய்யணும், r small r whole square கழித்தல் small r square equal to இருபத்தோரு சென்டிமீட்டர். இப்போ இதை ஸ்கொயர் பண்ணுங்க. அப்போ நாலு ஆர் ஸ்கொயர் கழித்தல் small r square equal to இருபத்தி ஒன்று. நாலு ஆர் ஸ்கொயர்லேருந்து ஒரு ஆர் ஸ்கொயரை கழிச்சிங்கனாக்கி மூணு ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று. அப்போ ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு இந்த த்ரீ இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது என்ன செய்யும், வகுத்தலாக மாறும். அப்போது ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ ஆறுடைய மதிப்பு இந்த ஸ்கொயர் அங்கே போகும்போது ரூட்டாக மாறிடும். அப்போ ஆறுடைய மதிப்பு ரூட் ஏழு சென்டிமீட்டர். அப்போ நம்ம ஆறினுடைய மதிப்பு ரூட் ஏழு சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதில் வந்து ரூட் ஏழுன்னு போட்டுக்கிடுங்க, சரிதானா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னாக்கி இந்த ஆறுடைய மதிப்பு நம்ம வந்து இதில் ஏ பை டூ இது கண்டுபிடிக்கணும். அப்போ இது கண்டுபிடிக்கணும்னா டேன் டீட்டாவினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி டேன் டீட்டா டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு டேன் டீட்டானா என்ன வரும் பாருங்க, எதிர்பக்கம் பை அடிப்பக்கம். அப்போ எதிர்பக்கம் வந்து ஸ்மால் ஆர், அடிப்பக்கம் வந்து ஏ பை டூ. அப்போ இதில் பிரதியிடுவோமா, R by A by two equal to tan டீட்டாவுடைய மதிப்பு ஒன் பை ரூட் த்ரீ. இப்போ இதுலேயும் என்ன செய்யலாம், நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பெருக்கல் பெருக்கலாம். அப்போ பெருக்கும்போது என்ன கிடைக்கும், A by two equal to root three R. இப்போ இந்த டூ வந்து இந்த பக்கம் கிராஸாக பெருக்க போகும்போது என்ன ஆகும்? அப்போ இந்த டூ அங்கே போயிடும். அப்போ டூ ரூட் த்ரீ ஆர். அப்போ இந்த ஆறுடைய மதிப்பு நம்ம ஏற்கனவே ரூட் செவன் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த இடத்துல ரூட் செவன். அப்போ ஏயினுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ரெண்டு ரூட் த்ரீ ரூட் செவன். இப்போ இதனுடைய மதிப்பை நம்ம என்ன செய்யலாம்னாக்கி சமபக்க முக்கோணத்தினுடைய ஃபார்முலாவில் அப்படியே பிரதியிடலாம். ரூட் த்ரீ பை ஃபோர் ஏயினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஏ ஸ்கொயர் அங்கே கண்டுபிடிக்கணும். அப்போ இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வரும்? ரெண்டு நேரம் அப்படியே எழுதிக்கலாம். ரெண்டு ரூட் த்ரீ ரூட் செவன் பெருக்கல் ரெண்டு ரூட் த்ரீ ரூட் செவன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுக்கும் இந்த நாலுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூட் த்ரீ இருக்குது, ரெண்டு ரூட் செவன் இருக்குது. அப்போ ரெண்டையும் பெருக்கும்போது மூணாயிரம். இந்த ரெண்டு ரூட் செவனும் ஏழாயிரம். இங்கே ஒரு ரூட் செவன் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மூணையும் ஏழையும் பெருக்குங்க, இருபத்தி ஒன்று ரூட் த்ரீ சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.